ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்னா, எங்கள் வயலுக்கு வந்திருக்கேன். வயல் வந்து நெல் தெளிச்சிருக்கோம். ஏற்கனவே ஒரு தண்ணி அரைச்சாச்சு, மறுபடியும் தண்ணி அரைக்கிறதுக்காக வந்திருக்கோம். இங்கே வாய்க்கால் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தண்ணியே இல்லை சுத்தமாக. அந்த பெரிய வாய்க்கால்லேருந்து தான் இந்த கன்னி வாய்க்காலுக்கு தண்ணி அரைச்சி அதுக்கப்புறம் தான் வயலுக்கு தண்ணி பாய்ச்சுவாங்க. அதுக்கு தான் வந்திருக்கோம். அதுதான் அங்கே தண்ணி இன்ஜின் பூட்டி விட்றதுக்குள்ளே நான் வயலை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்தேன். இங்கே பாருங்கள், தண்ணி இல்லாமல் நண்டு குஞ்செல்லாம் அப்படியே செத்து கிடக்கு. நண்டு குஞ்செல்லாம் அவ்வளோது செத்து போய் கிடக்கு தண்ணி இல்லாமல் இந்த வாய்க்காலில். ஏன்னா பெரிய வாய்க்காலில் தான் தண்ணி இருக்கும். நம்ம இறைச்சோம் வந்தால் தான் இந்த சின்ன வாய்க்கால்ல எல்லாம் தண்ணி வரும். இதுருங்க, நண்டு குஞ்செல்லாம் செத்து கிடக்கு. ஏன்னா தண்ணி இல்லை இல்லை அதனால் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி இருக்குது. இதில் வந்து ஒன்று ரெண்டு நண்டு குஞ்சு வந்து உயிரோட கிடக்கு. தண்ணி இறைச்சோம் அப்படின்னா இப்போ உடியாரும். நான் இப்போ தண்ணி இறைச்ச பிறகு திரும்ப அந்த வாய்க்கால் காட்டுறேன். அப்போ நண்டு குஞ்செல்லாம் நல்லா உடியாரும். இதுதான் எங்கள் வீட்டு கொல்லை. பயிரெலாம் இப்போ தான் குட்டி குட்டியாக முளைச்சி வருது. ஆனால் தண்ணி இல்லாமல் கிடக்கு. தண்ணி இறைச்ச பிறகு தான் நல்லா தெரியும். ஆனால் குட்டி குட்டியாக நல்லா முளைச்சிருக்கு. நல்லா வெயில் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே ஒரேதா. அப்படியே கருவக்காடை பாருங்கள், கருவக்காயெல்லாம் காய்ச்சிருக்கு. இந்த பக்கம்தான் பெரிய வாய்க்கால். இந்த வாய்க்கால்லேருந்து தான் தண்ணி இறைக்கணும். அதான் வச்சுருக்கோம் பாருங்கள் இன்ஜின். நான் ஏற்கனவே ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் போட்டோன்னு சொல்லியிருந்தேன்னா இந்த ஓஸு, அதுதான் அந்த ஒயிட் கலர் பைப்பு கிடக்கிறது. அந்த பக்கம் தெரியுதான்னு தெரியல. இதோட அப்பாவும் மாமாவும் அங்கே நிற்கிறாங்க, வரப்பெல்லாம் சரி பண்ணிட்டு. அழகாக இருக்கு பாருங்கள் மேலே. மேகம் மேகமாக இருக்க மாதிரி இருக்குது, ஆனால் மழையும் வரல. இந்த வயல்லாம் சாவடி பண்ணாமல் போட்டாங்க. விவசாயம் எல்லாருமே பண்ணுறதில்ல. ஏன்னா விவசாயத்தில் ஒன்றும் மிச்சம் இருக்கிறதில்ல அப்படின்ட்டு யாருமே பண்ணுறதில்ல. ஆனால் எங்கள் அப்பா வந்து விடாமல் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த ரெண்டு பேரும் அங்கே வந்துட்டாங்களா கிட்டக்க. இவங்க தான் தண்ணி இன்ஜின் பூட்டிட போகிறாங்க. அங்கெல்லாம் அந்த ஆடு மேய்க்கிறவங்கெல்லாம் அங்கே நிற்கிறாங்க, ஆடு மேய்ஞ்சிட்ருக்கு. நாங்கள் எங்கள் வீட்டிலேருந்து எவ்வளோ திங்ஸ் கொண்டு வந்திருக்கோன்னு பாருங்கள். தண்ணி பாட்டிலு, இன்ஜினுக்கு டீசலு, அப்புறம் எங்களுக்கு சாப்பாடு, அப்புறம் டீ எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதுதான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ் விவசாயம் பண்ணுறது. சரியான வெயில், இங்கே இருக்கவே முடில. இந்த கொஞ்சம் இந்த கருவ மர நிழலில் தான் உட்காண்ட்ருக்கேன். கொஞ்சம் எங்கள் அப்பா வெட்டி இதெல்லாம் சரி பண்ணி போட்டிருந்தாங்க கருவ மரத்தடியில் உட்கார்ற மாதிரி. அந்த சைடும் வயல் இருக்குது, அந்த பக்கமும் எல்லோரும் சாவடி பண்ணுவாங்க. அப்படியே இந்த வயலுக்கு அங்கிட்டு வந்து ரோட்டுக்கு அங்கிட்டு வந்து ஒம்பளச்சேரி அப்படி சொல்லுவாங்க. ஒம்பளச்சேரி, வாட்டாங்குடி அதெல்லாம் இந்த சைடு.
மேகம் ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இங்கே மணி ரெண்டு மணி ஆயிடுச்சு. நாங்கள் இப்போ தான் வடக்கு வந்திருக்கிறதுனால டீ ஊற்றி வச்சுருக்கேன். ஃப்ளாஸ்கில் டீ கொண்டு வந்தேன். அந்த ஃப்ளாஸ்கில் இன்ஜின் பூட்டி விட்டாச்சு. அந்த பைப்பு தான் ஒயிட் கலர் பைப் தெரியுதா, அது வழியாக தான் தண்ணி போயிட்டுருக்கு. அங்கே அங்கே ஊற்றிட்டுருக்கு. நான் திரும்ப அங்கே நடந்து போகும்போது அங்கே எடுத்து காட்டுறேன். இங்கே வந்து நான் நிழலில் உட்காண்ட்ருக்கேன். இங்கே இன்ஜின் ஓடிட்டுருக்கு. ஏன்னா இன்ஜின் ஆஃப் ஆனால் போனால் தண்ணி ஏறுவாங்கன்னா நிப்பாட்டணும்னு சொல்லிட்டு என்னை இங்கே உட்கார வச்சுருக்காங்க. நான் அதுதான் இங்கே உட்காந்து பார்த்துட்ருக்கேன். நான் பேசுகிற சவுண்டு கூட கேட்குதான்னு தெரில, ஏன்னா இன்ஜின் ஓடிட்டு இருக்கிறதுனால. அதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாய்க்கால்ல இருந்து தான் தண்ணி இறச்சி அங்கே ரொம்ப தூரம் அந்த கடைசி அங்கே கூட எங்கள் அம்மாலாம் அங்கே நிற்கிறாங்க. தெரியுதான்னு தெரில அந்தளவுக்கு. ஆ மாமா, அம்மா, அண்ணன் எல்லோரும் அங்கே நிற்கிறாங்க. அப்பா இந்த சைடு இருந்தோ அப்பா நிற்கிறாங்க. கஷ்டப்பட்டாதான் விவசாயம், அதுக்கான பலன் வந்து பாதி தான் எங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா நெல்லெல்லாம் சென்டரில் போட்டாலுமே அந்தளவுக்கு காசு வரும்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் வயலை வீணாக போட்டுறக்கூடாது அப்படின்ட்டு நாங்கள் சாவடி பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் எங்கள் அம்மா பார்த்துட்ருக்கு. ஏன்னா நாளைக்கு களை எடுக்க ஆள் வராங்க, எத்தனை ஆள் தேவைப்படும் என்ன அப்படிங்கிறதுக்காக பார்த்துட்ருக்கு. அவங்கெல்லாம் சாவடி பண்ணலை, இந்த வயல்லாம் அப்படியே போட்டாங்க பாருங்கள். நான் இந்த பைப்பு தான் ஃப்ளிப்கார்ட்டில் போட்டிருந்தேன்னு சொல்லியிருந்தேன்ல, சாம்பியன் அந்த பைப்பு இது. ஓகே தான், நல்லா உழைக்கிது. ஏன்னா வெயிலே தான் கிடக்கு தண்ணி அரைக்கிறதுக்கு, ஒன்றும் வீணாக போகலை. உங்களுக்கும் தேவைப்பட்டால் இது மாதிரி வாங்கிங்க. நான் கமாண்டில் வேணால் லிங்க் கொடுக்குறேன். இறைச்சி முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறதுன்னு தெரியல, வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இன்ஜின் ஓடிட்டுருக்கு.